இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டப்பட்ட ஒரு சூப்பரான 2 BHK வீட்டை தாங்க. இந்த வீட்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதே பார்த்திங்கன்னா வீட்டோட எலிவேஷன் வந்து வீட்டோட இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வந்து ஒரே மாதிரி பெயிண்டிங் ஒர்க் பண்ணி எல்லோ கலரில், அதாவது டார்க் எல்லோ கலரில் மொத்த வீட்டுக்கும் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி வீட்டை ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி சொல்லணும்னா தாராளமாக 2 பெரிய கார்னர் தரவுக்கு பெரிய போர்ட்டிகோ ஏரியா, பெரிய லிவிங் ஏரியா, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம், சின்னதாக அமைஞ்சிக்கிற கிச்சன் ஏரியா, அவுட்டர் பாத்ரூமோட வீட்டை அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஓகே, இந்த வீட்டை பற்றி நம்ம மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷோக்குள்ள போய் ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் MP Promoters subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல நம்ம இந்த வீடு அமைஞ்சிக்கிற மொத்த லேண்ட் டைமென்ஷன் பார்த்துடலாம். 35 அடி ரோடு பேசவோ 45 அடி நீளமாவோ கரெக்டாக 3.61 சென்ட்டில் லேண்ட் ஏரியா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பில்டிங்கை பார்த்தீங்கன்னா டவுன் ஃப்ளோர் நம்மளுக்கு 2 BHK விட 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டில் மெயின் டோர் நம்மளுக்கு கிழக்க பார்த்த மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ரொம்ப அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன் தாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைனிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி எலிவேஷனை சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு எந்த கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி சூப்பராக வீட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்க்கு தனியாக நம்மளுக்கு 2 மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நார்மல் என்ட்ரிக்காக உங்களுக்கு வந்து சின்னதாக விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா வீட்டோட ரொம்ப பெரிய கார் பார்க்கிங் அளவு 16க்கு 24. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் தாராளமாக 2 இனோவா கார் நிறுத்துற அளவுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் யூஸ் பண்ணிக்க ஃப்ளோரிங் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா car parking every parking days நம்மளுக்கு ஃபிட் பண்ணி வீட்டோட நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் வாட்டர் சம்பு நம்மளுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பாட் லைட்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளாசி ஃபினிஷில் நம்மளுக்கு வந்து டைல்ஸ் எல்லாமே லே பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட பில்லர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் செட் பேக் ஏரியா நிறைய விட்டு வீட்டை கட்டியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம வீட்டை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நிறைய செட் பேக் ஏரியா விட்டு வீட்டை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோர் தாங்க. மெயின் டோர் ஃப்ரேம் வந்து தேக்கு மட்டும் தான் சூப்பராக ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் ரெடி பண்ணி கிழக்க பார்த்த மாதிரி நம்மளுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. 2 படிக்கட்டு நம்ம வீட்டுக்குள்ள போகிற மாதிரி படிக்கட்டுக்கு எல்லாமே கிரானைட்டில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா 16க்கு 16 சொல்லிட்டு பெரிய லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியாக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃப்ளோருக்கு எல்லாமே 2x4 high glossy வெட்டுப்பட்டே ஸ்டே பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸுக்கு மேட்சிங்காக வாலுக்கோ டார்க் சாண்டல் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. லிவிங் ஏரியாவில் எப்பவுமே நேச்சுரலாக நம்மளுக்கு வெளிச்சோட்டம் காத்தோட்டம் கிடைக்கணுக்காக சவுத் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஸ்டைலில் ஒரு யூபிஎஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் 4 எட்ஜஸ்க்கு வந்து நிறைய ஸ்பாட் லைட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவில் ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டுக்கு டார்க் எல்லோ கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி அந்த வாலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக மல்டிமீடியா யூனிட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டப் பாக்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி எல்லா ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இந்த லிவிங் ஏரியாலேருந்து வீட்டோட சவுத் ஈஸ்ட், அதாவது அக்னி முனையில் அமைஞ்சிக்கிற வீட்டோட சின்ன க்யூட்டான கிச்சன் தாங்க. இந்த கிச்சன் மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 10. கிச்சனில் கவுண்டர் டாப் வந்து எல் ஷேப்பில் கிரானைட்டில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேஸ் யூனிட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு வால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய யூபிஎஸ் ஒன்று ஃபிட் பண்ணி வால் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நிறைய டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. லேஃப்ட்லேயும் நம்மளுக்கு வந்து சூப்பராக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேஃப்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா 3 கடப்பாக்கள் வந்து ஸ்டோரேஜ்க்காக நம்மளுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு வெளியே வந்து அப்படியே நம்ம ஆப்போசிட்டில் போனோம்னா வீட்டோட சவுத் வெஸ்ட், அதாவது குபேர மூலையில் அமைஞ்சிருக்கிற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். மெயின் டோர் மட்டும் நம்மளுக்கு தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி மற்ற டோஸும் ரெடிமேட் இம்போர்ட் டோர் நம்மளுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் நமக்கு 16க்கு 10ன்னு சொல்லிட்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் சவுத் அண்ட் வெஸ்ட் வாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய யூபிஎஸ் நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடப்பாக்கள் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஷோகேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் சாண்டல் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ஒன் சைட் வால் மட்டும் ரொம்ப ஹைலைட் பண்ணி டார்க் எல்லோ கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச் கம் பாத்ரூம். இந்த டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிவிசி வெயிட்லெஸ் ஸ்டோரேஜ் நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் கம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைப்பில் க்ளோசெட்டெல்லாம் மாட்டி கொடுத்துருக்காங்க. இது போக wash basin, shower pipe, towel drawer என்னென்ன சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் சொன்னமோ எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ளோர்லேருந்து வால் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாமே லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் நமக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கடைசி பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் இம்போர்ட்டட் டோர் நம்மளுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை 11க்கு 10ன்னு சொல்லிட்டு சின்னதாக கிட்ஸ் பெட்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. நார்த் அண்ட் ஈஸ்ட் வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெரிய யூபிஎஸ் ஒன்று ஃபிட் பண்ணி நார்த் சைட் வாலில் மட்டும் டார்க் எல்லோ கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் 3 சைடு வாலும் பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்டாண்டர்ட் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி சவுத் சைட் வாலில் மட்டும் நம்மளுக்கு லெஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைப்பில் க்ளோசெட்டெல்லாம் மாட்டி கொடுத்துருக்காங்க. இது போக வாஷ் பேசன், ஷவர் பைப் என்னென்ன சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் சொன்னமோ எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் நமக்கு ஃப்ளோர்லேருந்து வால் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நீட்டான மேட் பென்சில் நம்மளுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வீட்டுக்கு வெளியே வந்து அப்படியே மேலே நம்ம டெரஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். மேலே நம்ம டெரஸ் ஏரியா போகிறதுக்கு வீட்டோட அவுட்டர் டேக்கர்ஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேக்கர்ஸ் ஏரியா கீழே அமைஞ்சிருக்கிற வீட்டோட அவுட்டர் பாத்ரூம் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். இந்த அவுட்டர் பாத்ரூம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே நமக்கு யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு வாஷிங் மிஷின் இருக்கிறதுக்காக எல்லா ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிவிசி வெயிட்லெஸ் டோர் நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் பாத்ரூமை இந்தியன் டைப்பில் க்ளோசெட்டெல்லாம் மாட்டி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கும் நல்லா நீட்டாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வால்க்கும் நம்மளுக்கு நல்லா கிளாசிக் பீஸில் நம்மளுக்கு டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ வாங்க இந்த ஸ்டேக்கஸ் மூலிமா நம்ம மேலே ஏறி போய் டெரஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்டேக்கஸ் ஏரியா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நீட்டான மேட் ஃபினிஷில் நமக்கு வந்து டைல்ஸ் எல்லாமே லே பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு வந்து எஸ்எஸ் ஸ்டீல் எல்லாமே கூட ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேலே ஃபுல் டெரஸுக்கு ஃப்ளோரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டான டெரகோட்டா பெயிண்டிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்டாக்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. துணி காய போகிறதுக்காக லேங்கிள் எல்லாமே கூட ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மறக்காம எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் பெருநாயக்கபாளையம் அடுத்து மண்ணாங்கோயில், மண்ணாங்கோயிலேருந்து அப்படியே நம்ம கிழக்கு வந்தோம்னா சாமிசெட்டிப்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டை லேண்ட் பேஸ் பில்டிங் எல்லாமே சேர்த்து 64 லட்ச ரூபாய்க்கு மட்டுமே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட உணர்க்கான வீட்டில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.